Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கள்ளங்கபடமற்ற பக்தி. அயோத்தியில் ஒரு வீட்டில் ஒரு வாலிபன் வடிகட்டின சோம்பேறியாக இருந்தான். வீட்டில் உண்பதும் உறங்குவதும் தவிர மற்ற எதுவுமே அவன் செய்ய மாட்டான். வீட்டில் உள்ள சகோதர சகோதரிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் ஏதாவது ஒரு தொழில் அல்லது வேலை பழகச் சொன்னால், நான் இத்தனை நாள் வர வேலை செய்யாமல் இருந்ததால உடல் பருத்த என்னால் என்ன செய்ய முடியும், வேண்டுமானால் இன்னும் சற்று அதிகமாக சாப்பிட்றேன் அப்படின்னு தான் சொல்லுவான். அவன் பெற்றோர்கள் கடைசியாக அவனை ஏதாவது மடத்துல சேர்த்து விடு அப்படின்னு சொன்னாங்க. அவனும் ஊரில் உள்ள பல மடங்களுக்கு சென்று வெளியே நின்று அங்குள்ள அனைவரும் குண்டாக இருக்கின்றனரா, இந்த மடத்துல நல்ல நிறைவான உணவு கிடைக்குமா அப்படின்னு நித்தம் சோதித்து மடாதிபதி முதல் அனைவரும் திடகாத்திரமாக உள்ள ஒரு மடத்தை தேர்ந்தெடுத்தான். அந்த மடாதிபதியிடம் சென்று, ஐயா, நான் உங்கள் மடத்துல சேர நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். மடாதிபதியும் என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு கேட்டாரு. அவனோ, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு உணவளித்து வேலை எதுவும் கூறாமல் என்னை பராமரிக்க வேண்டும் அப்படின்னு அவன் சொன்னான். ஒரு வேலையும் செய்யாவிடில் எப்படி? சரி போகட்டும், அந்த ராமன் சித்தம் போலயே இங்கேயே இரு அப்படின்னு சொன்னாரு அந்த மடாதிபதியும். அவன் அந்த மடாதிபதி கிட்ட, இங்குள்ள அனைவருமே புஷ்டியாக குண்டாக இருக்கின்றனர், எனவே தேவையான உணவு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு வேண்டுகோள், தயவு செய்து எனக்கு மட்டும் மற்றவரை விட சற்று கூடுதலாக உணவளிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். மடாதிபதியும் அதுக்கு ஒப்புக்கொண்டாரு. தினமும் சமையலறைக்குள்ள சென்று நன்றாக பல்வேறு உணவு தயாரிப்பதை கண்டு அன்றைய உணவு திருப்தியாக கிடைக்கும் என்று உறுதி செய்து கொள்வான். அந்த விதம் ஒரு நாள் பார்க்கும்போது யாரும் சமையல் செய்யவே இல்லை. உடனே மடாதிபதி கிட்ட சென்று கேட்டதற்கு, இன்னைக்கு ஏகாதசி, எல்லாருக்கும் இன்று உபவாசம் அப்படின்னு சொன்னாரு. சீடனோ, எனக்கு இதை முதல்லயே கூறவில்லையே, கூறியிருந்தால் நான் இங்கு சேர்ந்திருக்கவே மாட்டேன், நீங்க எனக்கு எப்படியோ உணவளித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். இன்றைக்கு விதிப்படி யாரும் இங்கு உணவு தயார் செய்யக்கூடாது, நீ வேண்டுமாயின் இங்கிருந்து மளிகை சாமான்களை கொண்டு சென்று தூரத்தில் உள்ள மரத்தடியில் நீயே சமைத்து உட்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாரு மடாதிபதி. எனக்கு சமைக்க தெரியாது, சுவைபட தின்று பழகிட்டேன், எப்படி இப்போது நான் சமைத்த சுவையற்ற உணவை உண்பது அப்படின்னு அவன் கேட்டான். அதற்கு மடாதிபதியும், நாங்கள் சமைப்பதும் கூட சமைக்கும் போது சரியாக இருக்காது, ஆனால் ராமனுக்கு படைத்த பின் உண்பதால் சுவை அதிகரிக்கின்றது அப்படின்னு சொன்னாரு. அதுபோல நீயும் சமைத்ததும் உண்ணும் முன்னதாக ராமனுக்கு படைத்து பின்னர் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு.
மடாதிபதி கூறியது போல மரத்தடியில் உணவை சமைத்த பின்னர், ஹே ராமா, வந்து சாப்பிட்டு விட்டு போ அப்படின்னு அழைத்தான் அந்த சீடன். பல முறை அழைத்தும் ராமர் வரவே இல்லை. ஏய், எனக்கு பசி அதிகமாகின்றது, விரைந்து வா, இல்லாவிட்டால் நான் உயிரை விட வேண்டியிருக்கும். எனக்கு உயிர் உணவு இரண்டும் மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். தாயார் லட்சுமி பெருமானிடம், வாருங்கள், ஒரு முறை ராமர் சீதையாக சென்று வரலாம், பாவம் குழந்தை என்று அழைக்க இருவரும் அந்த மரத்தடிக்கு வந்த பின் புன்னகையுடன் அவர்கள் இருவருக்கும் உணவிட்டு அவர்கள் உண்ணும் போது அவன் சீதையையும் உணவையும் வாடிய முகத்தோடு மாறி மாறி பார்க்கத் தொடங்கினான். ராமர் அவனை நோக்கி, ஏன் நாங்கள் வந்தது உண்பது உனக்கு பிடிக்கவில்லையா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு, நான் உன்னை மட்டுமல்லவா வர சொன்னேன், நீயோ சீதையையும் அழைத்து வந்தாயே, எனக்கு மீறும் உணவு போதாவிட்டால் என்ன செய்வது, அதுதான் கவலை அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். ஆனாலும் எனக்கு பசி பற்றி நன்றாக தெரியும், நீங்கள் இருவரும் நன்றாகவே உண்ணுங்கள் அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். அவர்கள் உண்டு சென்றதும் அவன் உண்டு மகிழ்ந்தான். அடுத்த ஏகாதசி அன்று அவன் மரத்தடிக்கு போகும் முன் சீதையை நினைத்து மடாதிபதியிடம் சற்று அதிகமாக சமையல் பொருட்களை கேட்டான். அவரும் இவன் நன்கு உண்பவன் என்பதால் கேட்கிறத கொடுத்து அனுப்பினாரு. இந்த முறை சீதா, ராமர், லக்ஷ்மணர் வந்திருந்தாங்க. இந்த முறை லக்ஷ்மணரை பார்த்து போன முறை சீதையை பார்த்து செய்ததையே செய்தான் அந்த சீடன். அடுத்த முறை லக்ஷ்மணனை நினைத்து அதிகமாக திரவியம் கேட்க மடாதிபதி சற்றே ஆச்சரியத்துடன் கொடுத்து அனுப்பினார். இந்த முறை ராமர், லக்ஷ்மணர், சீதை, பரதன், சத்ருகன் அனைவருமே வந்திருந்தாங்க. அவர்கள் செல்லும் முன், ஏய் ராமா, என்ன நீ இங்கீதமில்லாது இப்படி ஒவ்வொரு முறையும் யாரையாவது அதிகமா கூட்டிட்டு வரியே, இது போதும், இனி உன் பரிவாரத்தோடு வா அப்படின்னு சொன்னான். அவன் நினைத்தது சீதா, ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருகன். அடுத்த ஏகாதசி அன்று ராமர் தன் பரிவாரமான வானர சைன்யத்துடன் வந்து விட்டார். ஓ, என்ன செய்வது, மடாதிபதியிடம் சென்று ஆயிரம் பேருக்கு தேவையான சரக்கு தேவை அப்படின்னு அவன் சொன்னான். கொடுத்தனுப்பிய மடாதிபதியும் இவன் என்ன செய்யறான் அப்படின்னு பார்க்கறதுக்காக அவனை பின்தொடர்ந்தாரு. மூட்டையை தூக்கி வந்த அலுப்பினால மரத்தடியில சேர்ந்ததும் மூட்டையை இறக்கி வைத்த பின் தூங்கியும் விட்டான் அந்த சீடன். ராமர் அவனை எழுப்பி உணவு தயார் செய்யுமாறு கேட்டபோது, ஹே, நான் ஒருவனாக சமைக்க நீங்கள் பல பேர் உண்பதா? நீயும் உன் சேனையும் என்னை விட சோம்பேறிகளா? இன்று நீங்கள் சமையுங்கள், நான் உண்கிறேன் அப்படின்னு கூறிவிட்டு அவன் தூங்கிட்டான். இவனை பின்தொடர்ந்த மடாதிபதி கண்களுக்கு ராம சைன்யம் காணவே இல்லை. அவர் சிஷ்யனை எழுப்பி, ஏன் சமைக்காம படுத்து கொண்டுள்ளாய் அப்படின்னு கேட்டாரு. ராம சகோதரர்கள் இன்று சமைக்கிறாங்க, சீதை காய்கறி நறுக்கிறாங்க, வானர சைன்யம் உதவி செய்கின்றது, நான் ஏன் அவங்களுக்கு சமைக்க வேண்டும், அவர்களே சமைக்கட்டும், இது ஒரு பொருட்டா அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். ஒன்றும் அறியாத மடாதிபதி ராமனை எனக்கு காட்டு அப்படின்னு கேட்க அவனோ, ராமா, ஏன் மடாதிபதிக்கு உன்னை தெரியல, உடனே உன்னை காட்டிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னான். ராமர் அப்படி முடியாது அப்படின்னு சொன்னாரு. உடனே சீடன், ராமா, அந்த மடாதிபதி நான் ஒருவரே ஏகாதசி என்று அனைத்தையும் தின்பதாக நினைக்கிறாரு, என் மேல் வீண் களங்கம் உன்னால ஏற்பட்டுரும். அவர் கோபத்தில் என்னை மடத்தில் சேர்க்காவிட்டால் உனக்கு இனி ஏகாதசி என்று உணவே தரமாட்டேன். என்னிடம் உண்ட நன்றி கடனுக்காக அவருக்கு காட்சி கொடு அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். ராமரும் தன் பரிவாரத்துடன் கையில் கரண்டியுடன் காட்சியளித்தாரு மடாதிபதிக்கு. மடாதிபதி அதை பார்த்து ஆச்சரியமாக, ஓ பிரபுவே, போஜராஜனே, இது என்ன லீலை அப்படின்னு கேட்டாரு. அதற்கு ராமர் அவரை பார்த்து, ஆச்சாரியரான தங்கள் வார்த்தையை மட்டுமே நம்பி என்னை அழைத்தான் இந்த சீடன். அவன் அன்பான கள்ளங்கபடமற்ற பக்தியை அறிய லக்ஷ்மியும் நானும் இருவருமாக இங்கு வந்தோம். அடுத்தடுத்து லக்ஷ்மண பரத சத்ருக்னன் மற்றும் வானரங்களையும் நான் அழைத்து வந்தேன். ராம சேவையில் பக்தியில் நான் தான் மிக பெரியவன் என்று கர்வம் கொண்டவர்கள் அனைவருக்கும் பாடமாக இதை நாடகமாக ஆடினேன் அப்படின்னு சொன்னாரு ராமர். இந்த கதையை கேட்பவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, உணர்ந்தவர்களுக்கு என்றென்றும் பசி நீக்கி இன்பம் பயக்கட்டும். ஜெய் ஸ்ரீராம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.